Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப அருமையான சுவையில் ஒரு thokku recipe செய்ய போகிறோம். சுட சுட சாதத்தில் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்து இதை சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இது சாதத்துக்கு மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இட்லி, தோசை, சப்பாத்தியோடையும் வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே பொருத்தமாக இருக்கும். இதை எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம இன்றைக்கி கத்திரிக்காய் தொக்கு தான் பண்ண போகிறோம். அதுக்கு முந்நூற்றம்பது கிராம் அளவுக்கு கத்திரிக்காய் எடுத்துகிட்டு நல்லா இந்த மாதிரி மீடியம் சைஸ் பீசஸாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வைக்கும்போது காய் வந்து நமக்கு கருத்து போகாமல் இருக்கும். இதுக்கு முடிஞ்ச வரைக்கும் நல்லா பிஞ்சு கத்திரிக்காயை எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போது ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இதில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்து விடுங்க. செவக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. மல்லி நல்லா வறுபட்டு வாசனை வர ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு பதினஞ்சு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மிளகாய் நல்லா செவக்கிற அளவுக்கு வறுத்து விடுங்க. பதினஞ்சு மிளகாய் ரொம்ப காரமாக இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஆனால் நம்ம எடுத்துருக்கக்கூடிய கத்திரிக்காயோட அளவுக்கு பதினஞ்சு மிளகாய் காரமே இருக்காது, ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், நம்ம சேர்த்த மல்லி விதை, மிளகாய், சீரகம் எல்லாமே நல்லா செவந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா கருகாமல் வறுபட்டு வந்ததுக்கப்புறமா இதை அப்படியே வேற ஒரு கிண்ணத்துக்கு மாற்றி வச்சுடுங்க. இது நல்லா ஆறட்டும். இப்போது அதே கடாயில் திரும்பவும் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இதில் மீடியம் சைஸில் நல்லா பழுத்த தக்காளியாக ரெண்டு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்துகிட்டு அதை கொஞ்சம் உதிர்த்த மாதிரி இது கூட சேர்த்துக்கோங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய அளவுகளுக்கு ஒரு லெமன் சைஸ் புளி சரியாக இருக்கும். சேர்த்துட்டு ஸ்டவ்வை மிதமான தீயிலேயே வச்சுட்டு தக்காளி நல்லா மசிஞ்சு குழையணும், அந்த அளவுக்கு இதை நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், தக்காளி நல்லா குழஞ்சி மசிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா இதையும் அப்படியே வேற ஒரு கிண்ணத்துக்கு மாற்றி வச்சுடுங்க, ஒரு பக்கமாக இருக்கட்டும். திரும்பவும் அதே கடாயில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா கத்திரிக்காய், அதை தண்ணியை வடிச்சிட்டு காயை மட்டும் இதில் சேர்த்துக்கோங்க. இது கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை மிதமான தீயிலேயே வச்சுட்டு இதை நல்லா வதக்கி விடுங்க. தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். அந்த எண்ணெயிலேயே கத்திரிக்காய் நமக்கு நல்லா மசிகிற அளவுக்கு வேகணும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை வேக விடுங்க. இது ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் போல் ஆகும் கத்திரிக்காய் நமக்கு நல்லா வெந்து வர்றதுக்கு. அப்பப்போ இந்த மாதிரி கலந்து விட்டு வேக விடுங்க. பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஆயிருக்கு. கத்திரிக்காய் நமக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். கரண்டி வச்சு அழுத்தி பார்த்தீங்கன்னா நல்லா மசியுது இல்லைங்களா? இந்த அளவுக்கு காய் வெந்திருக்கணும். இதில் கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம அந்த எண்ணெயிலேயே இதை நல்லா வேக வச்சுருக்கோம். இப்போ இதை ஸ்டவ்லேருந்து எடுத்துடலாம். இப்போ ஒரு மிக்சர் ஜார் எடுத்துகிட்டு அதில் நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய மல்லி மிளகாயை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம ஃபஸ்ட்டு நல்லா அரைச்சிக்கோங்க.
அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இது கூட நம்ம வதக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா தக்காளி புளி, அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா அரைச்சி எடுத்துருங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா வரப்பட்டு வந்திருக்குன்னு. இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இது கூட நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா கத்திரிக்காய், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதுலேயும் தண்ணி எதுவும் சேர்க்காம கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப பேஸ்ட் மாதிரி அரைக்க வேண்டாம். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா திக்காக கொரகொரப்பாக இருக்குன்னு. இதை நான் கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம அந்த கத்திரிக்காய் ஈரத்துலேயே அரைச்சி எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு திக்காக இருந்தால் தான் சாதத்தில் சேர்த்து சாப்பிட நமக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதை அப்படியே வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. அவ்வளோதான் பாருங்கள், நமக்கு கத்திரிக்காய் தொக்கு ரெடி ஆகிடுச்சு. இதை சாதத்தில் சேர்த்துட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இதை தாளிச்சிக்கலாம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இதில் அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்து வெடிக்க விடுங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வறுத்து விடுங்க. செவக்கணுன்றதில்ல, வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு அஞ்சு பல் பூண்டை தட்டி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு ரெண்டு வரமிளகாவை கிள்ளி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை, கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு பூண்டோட பச்சை வாசனை போயிட்டு கடலைப்பருப்பு செவக்கிற அளவுக்கு இதை நல்லா வறுத்து விடுங்க. பாருங்கள், பூண்டோட பச்சை வாசனை முழுமையாக போயிடுச்சு. அதே சமயம் நம்ம சேர்த்த பருப்பெல்லாம் பாருங்கள் நல்லா செவந்து வந்திருக்கு. இப்போ இதை அப்படியே நம்ம தொக்கோடு சேர்த்துக்கலாம். கடைசியாக இதில் நல்ல டேஸ்ட் கொடுக்கறதுக்காக ஒரு அரை வெங்காயத்தை பொடியை நறுக்கி சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி கடைசியாக பச்சை வெங்காயம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை சாதத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது அங்கங்கே வாயில் கடிபடும், ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எது கூட வேணாலும் நீங்கள் சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு ரெசிபி. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே போல் கத்திரிக்காய் தொக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.